இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு சவுத் டீமுமே ஃபைனல்ல பாயிண்ட்
மதிப்புக்கு. <laughs>
ஆ
சான்ஸ் நான் உண்மையிலே சொல்றேன், ஒரு பெரிய சான்ஸ் நான் பாக்குறேன். ஏன்னா என்னை பொறுத்தளவு ரெண்டு டீம் ஃபைனல்ல வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான்.
ಮತ್ತೆ
ஏன்னா டாப்ல இருக்கிற ஒரு டீம் எப்படி வந்துருவாங்க. ஒரு போட்டிக்கு கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்ச வரலாம், இல்ல
ಹ್ಞೂ. ನೇರಳೆ உள்ளீர். ಹ್ಞೂ.
ஆ ஆ
வரலாம். எனக்கு என்ன ஒரு ஸ்ட்ராங் டீம்
ಯಾರ್ಯಾರು ಬ ಬರಾದ ಹೆಂಗ್ ಸಿಕ್ಕಾದು?
நீங்க வந்து
ಕನ್ನಡಕ್ಕೆ ಮಲ್ಲ.
ಹಾಕಿ ನೋಡು.
ಎಲ್ಲಿ ಸಿಕ್ಕುತ್ತೆ?
போடுங்க. நாங்க எக்ஸ்ல பாக்குறோம் யார்
ಒಲಿ ಜೀರಾ ಸೇರಿಸಿ ಅಲ್ಲೇ.
ಹ್ಞೂ.
ಹಾಂ ಹಾಂ
ಹ್ಞೂ. ಇಟ್ಟು ಹಿಡ್ಕೊಬಿಟ್ರೆ ಆಲ್ ನೋಡ್ತಾರೆ ಅಂತ ಅರ್ಥ.
ಹಾಂ ಹಾಂ.
ಅಟ್ಟು ಹಿಡ್ಕೊಂಡ್ರೆ ಲೈಕ್ ಆಗ್ತಾರೆ ಅರ್ಥ.
ಒಂದು ಆಳು ಕೂಡ ಬರಲ್ಲ.
ಹ್ಞೂ. ಗಂಟೆ ಟೈಮ್ ಹಿಂಗೆ ಹಿಡ್ಕೊಂಡಿರ್ಬೇಕು. ಒಂದು
ಹಂಗ ಅಂದ ಯಾಕಿದಾನ ತುಂಬಾ ಆಳುಗಳು ಬಂದ್ರು. ಏ ಆಯ್ತಾನ ಬಂದ್ರು, ಪಣ ಬಂದಿರಲ್ಲ. ನೂರು ಐವತ್ತು ಹಿಂಗಿಂದ ಹೇಳಿದ್ದೆ, ಒಂದು ಜನನ ಕಾಣಲ್ಲ. ಹ್ಞೂ.
அணிகள் அணிகள்ல இருந்து யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா ரொம்பவே சந்தோஷமா
ಸರಿ, ಒಂದಾಳು ಬಂದ್ರೆ ಅವ್ರು ಯಾತ್ರ ಮಾತಾಡಾರ ಮಾತಾಡಾರ?
ಮೆಸೇಜ್ ಬರೋದು, ಮೆಸೇಜ್ ಬಂದು
ಹಾಂ.
ನೀ ಮಾತಾಡಿರ್ಬೇಕು ಅದನ್ನ ನೋಡಿ.
ಮಾತಾಡಿರ್ಬೇಕಾ? ಅಲ್ಲ, ಒಂದಾಳು ನೋಡಿಟ್ರಲ್ಲ.
ಹ್ಞೂ. ದೀಪಾವಳಿ ನಲ್ವಾಳ್ತುಗಳು
ದೀಪಾವಳಿ ನಲ್ವಾಳ್ತುக்கள்.
ಹ್ಞೂ.
ಹಾಂ, ಸರಿ, ಜೀರಾಳು ಹೊಡ್ತಿ.
ಅವಾಗ ಹೋಯಿರುವ ఇప్పుడు ಆಂಧ್ರ ಒಂದು ಮಾತಾಡ.
நீங்க பேசுங்க ஏதாச்சும், எனக்கு பேச தெரியல. என்ன பேசுறதுனே தெரிய மாட்டேங்குதே. ஆ? எல்லாரும் லைவ் லைவ்ல வர்றாங்க. ஆ?
சீசன் எயிட்ல இருந்தே வந்து
ಒಂದು ಆಳು ಬಂದು ತಿರುಗಿ ಹೋಯ್ತಾ.
தேடு ஒரு டீமை கண்ட்ரோல் பண்ற குவாலிட்டி அவர்கிட்ட நிறையவே இருக்குது.
ஆ?
டெல்லி கப் அடிக்கும் போது பாத்தீங்கன்னா செமிஃபைனல்ல இவரும் அத்த நவீனுக்கு இன்ஜுரி ஆகும்போது விஜய் வாலண்டியால வந்து ஃபைனல் வரதுக்கான காரணமே
ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
அவர் இருக்கும் வரை தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு நம்பிக்கை எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். கோச்சான அஜய் தாக்கூர் இறங்கி வந்து யங் பிளேயர்ஸ் கிட்ட
யாரும்
ದೀಪಾವಳಿ ನಲ್ವಾಳ್ತುಗಳು.
ಹದಿನೈದು ಆಳು ಬಂದಿಟ್ರಲ್ಲ.
ಹ್ಞೂ.
எப்படி தெலுங்கு டைட்டன்ஸ் ஆல் அவுட் ஆக்குறாரு,
என்ன பேசுறதுனே தெரிய மாட்டேங்குது.
ஒரு ரேடர் சேஃபா உள்ள போய்
என்ன பேச தெரியல. நீங்களாவது ஒரு மெசேஜ் பண்ணுங்க, என்னன்னாவது பார்த்துக்கிறேன். என்ன பேசுறதுன்னு எங்களுக்கு தெரியல. மொத்தம் எல்லாம் லைவு லைவுங்கிறாங்க, நாங்களும் போட்டுட்டோம்.
ದೀಪಾವಳಿ ನಲ್ವಾಳ್ತುಗಳು.
ஆ?
ದೀಪಾವಳಿ ನಲ್ವಾಳ್ತು.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
ஆ எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
பேச வேண்டாம்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏ மைக்கு மடி ಇರ್ಬೇಕು.
ம்.
ஆ மெசேஜ். உறவுகள் வந்தவங்க பூரா வெளியே போயிட்டீங்க. ம். ஆ
ஃபீஸ் கட்டுறது.
ಯಾರು ಕಿತ್ತಿನಾರು? ಫೀಸ್ ಕಟ್ಟಕತ್ತ ಮಡಿಯವರಿಯಾ? ಅತ್ತ ಬಂದು ಹೇಳಿಂಡಿದ್ರು ಫೀಸ್ ಕಟ್ಟಕತ್ತವರೇ. ಹಂಗೆಂದು ಹೇಳಿಂಡಿದ್ರು
யாரும்
ಅವರೇ ಎರಡಾள் ಅವರೇ. ಹಾಂ ಯಾಕ ಹದಿನೈದು ಆಳು ಇದ್ರು, ಎರಡು ಆಳು தான் வந்துட்டு. ಹಾಂ ಇರುವತ್ತಾರು ಆಳು ಬಂದಿಟ್ರು. ಇದನ್ನು ಮಾತಾಡ್ಬೇಕಾ?
ಮಾತಾಡಿರೋದು.
ಯಾಂದ್ರಿಂದಲೇ ಮಾತಾಡೋದೆ?
ஆ எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
ಹಾಂ
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏதோ மாத்தாண்டு.
ಏದೋ ಒಂದು ಮಾತಾಡಿರ್ಬೇಕು. ಅವ್ರು ಮಾತಾಡೋದು ನಮಗೆ ಕಳ್ಸಲಾರ್ದ?
அவர் மெசேஜ் பார்க்குறாரு.
ಹಾಂ
மெசேஜ் மட்டும் பார்க்குறாரு. மெசேஜ் பார்த்தியா?
ಇದಿಲ್ಲ, ಎಂಬತ್ತೊಂದು ಆಯ್ತು ಅರಂಗ ತುಂಬಾಳುಗಳು ನೋಡಿಂಡವಲ್ಲ. ಮೆಸೇಜ್ ಎಲ್ಲಿ ಬರ್ತಾನೆ ನಿಂಗೆ ಚಿಕ್ಕಳಂತೀಯ? ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಒಂದು ಬಲ್ಲಂತೀಯ?
ம்.
ಮುಪ್ಪತ್ತಿ ಮೂರ ಎಂಬತ್ಮೂರು ಒಂದಲ್ಲ ಲೈಕ್ ಐಕೆ ಅವರ.
ம்.
ಹ್ಞೂ
அதான் ಸುಮ್ಮನೆ ನೋಡಿட்டு.
ஏதோ ಒಂದು ಮಾತಾಡಿ. என்ன என்ன பேசலாம்?
நோம்பி வேறு வருது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கே போகலாம், எங்கே எப்போ பார்த்தாலும் அங்கே இங்கேயும் சுற்றிட்டே இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க.
ம்.
எங்காச்சும் எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் நாங்கள் போவோம், எங்கேயும் தூரமெல்லாம் போக மாட்டோம். நாங்கள் சுற்றுற இடம் பூரா எங்கள் ஊருக்குள்ளேயே தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் எல்லாம் ரொம்ப தூரம் போகிறாங்க அப்படின்னு, ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, எல்லாம் எங்கள் ஊர் பக்கமே தான்.
எங்கள் ஊர் பண்ணாரி பக்கம்,
நாங்கள் இருக்கிறது பண்ணாரி பக்கம்,
பவானி சாகர் டேம் பக்கம்,
பவானி சாகர் டேம் பக்கம், கொடிவேரி பக்கம்.
கொடிவேரி பக்கம்.
எல்லாம் நாங்கள் இருக்கிறத பூரா வெளியே தான், டவுனெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பேசுறதுன்னு எங்களுக்கு தெரியல. எதையோடு பேசி வைப்போம் அப்படின்ட்டு பேசுகிறோம். நீங்கள் எதாக இருந்தாலும் மெசேஜில் சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் கபடி பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் அதுதான் இதுன்ட்டு பார்த்துக்குங்க.
இதே
அவர் அப்படியே ஹாய் சொல்லு.
அது ஹாய். அதான் மாத்தாடுத்தா
எல்லாரும் லைவ் போடுறாங்க. நாங்கள் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்கிறோம்.
அது
லைவுன்னு சொல்லி என்னன்னு எங்களுக்கு தெரியல. சரி, இன்னைக்கு நாமளும் லைவ் போட்டால் யாராச்சும் வருவாங்களான்னு பார்த்தோம். வர வர வந்திருக்கிறீங்க,
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. ஆ நேரத்தில் ஆட்டின்னு பண்ணது
ம். ஃபேஸ்புக்
ஃபேஸ்புக்கில். ஐயையோ, எங்கள் பொண்ணு வேற வந்துட்டாளே.
இது இதில் இது யார் ஆப்பெல்லாம் ஐடி யூடியூப் லைவ்
லைவு ஹாய் சொல்லுங்க.
லைன்ல.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்காமையெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே பற்றி என்னமோ வந்திருக்குது. என்ன
ம்.
கேந்திர என் ஆ
ஹாய் என்று சொல்லியுள்ளீர். ஹாய் என்று சொல்லியுள்ளீர்கள். ம்.
ஹாய் என்று சொல்லுங்களா?
ஹாய் என்று நீ எழுதில, அது நான் இதாக்கிறேன்.
ஆ ஆ
ஹாய் என்று சொல்லியுள்ளார். தேவந்திரு யார் யாருக்காவது மெசேஜ் ஆகிட்டு வரேன், அது மட்டும் சொல்லுங்க.
ஆ. ரொம்ப நன்றிங்க நான் சொன்னதுக்கு, நீங்கள் மெசேஜ் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஹாய்ங்க.
தீபாவளியெல்லாம் எப்படி போகுது? எங்கள் ஊரில் ஒரே மழையாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது? அதில் ஒரு மெசேஜ் போடுங்க. ஐயோ ஐயோ, இந்த பட்டாசு வேற வெடிச்சிட்டு இருக்கிறாங்களே.
ம்.
ஹார்ட் அட்டாக் இருந்தால் போய் சேர்ந்துடணும் மாட்டேங்குதே. பக்கீர் பக்கீருங்குது பட்டாசு வெடிக்கிறது. எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படியே உசுறு கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கணும் இருக்குது. திடீர் திடீர்னு வெடிக்குது. மூணு லைக்
ம்.
லைக் ಅಂದ್ರು.
செம்மியதல்ல
ஆ
செம்மியதே.
ஆஹா. தீபாவளி பட்டாசெல்லாம் வாங்கியாச்சா? ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் எடுத்தாச்சா?
அக்கா சொல்லிட்டு
எல்லாம் ஊர்லேருந்து எல்லாம் வந்துட்டீங்களா? பஸ்ஸில் தான் ரொம்ப சிரமமாக இருக்குது, இடம் கிடைக்கலன்னு எல்லாம் செய்தியில் ஓடிட்டே இருக்கு.
ம். ஹாய் ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஹாய், நல்லா இருக்கிறேங்க அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா தம்பி? அக்கான்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி தம்பி. ஏ அப்படிதான் மரியாதையாக பேசணும். உங்கள் அக்கான்னு சொல்லும்போது நம்ம தம்பின்னு பேசணும். அப்போ தான் எல்லாம் நல்லாயிருக்கும்.
என்ன எல்லாம் போயிட்டாங்க.
ಹೋಯ್ತಾನೆ. ಕಟ್ ಮಾಡ್ತೀವಿ.
ஆ
ಕಟ್ ಮಾಡಿದ್ರು.
கட் பண்ணிட்டானுவா?
ಹ್ಞೂ, ಅದು ಬಂದು ಮೆಸೇಜ್ ಬರೋ ನಮ್ಮ ಕಲರ್ತಂದ್ರೆ
கா நீத்த காலால ஊச்சுமாண்டாள.
ಅದೇ ನಮ್ಮ ಫೋನಲ್ಲಿ ನಮಗೆ ಲೈನ್ ಬಂದ್ರೆ ಇದು ನಾನು ಅದನ್ನ ನೋಡಿದ್ನೇನ ಇದು ಈಗ ಬಂದದ ಅಂತ ಹೇಳಿ ನಿನ್ನ ಹತ್ರ ಹೇಳ್ಬಾರ್ದು.
ஆ ತಿರು
ಅದಕ್ಕೆ ಇದು ಮಾಡ್ತೀನಿ.
ಅದೇಂಗೆ ಇನ್ನೊಂದು ಫೋನ್ ಲೈನ್ ಬರೋದು?
ಲೈನ್ ನಾನು ನೋಡ್ಮನಲ್ಲ ನಿಂದನ.
ಹಾಂ.
ಈಗ ನಿಂದು ಲೈವ್ ಇಲ್ಲಿ ಬರ್ತಂದ್ರೆ ನಾನು ನೋಡುವ.
ಹಾಂ. ತಿರುಗಿ ಒಂದಾಳ ಅವರ ಲೈನ್ல. ಈಗ ನಮ್ಮ ಲೈನ್ ಬಿಟ್ಟು ಬೈಲಿ ಹೋದ್ರೆ ಇದೆಲ್ಲ ಬೈಲಿ ಹೋಯ್ಡದ?
ಹಾಂ.
ಆ ಮೆಸೇಜ್ ಎಲ್ಲ ಹೋಯ್ಡದ? ಎಲ್ಲ ಲೈವ್ಲೇ ತವರೆ. ಹ್ಞೂ. ಹಾಯ್, போயிட்டீங்களா? ಶಾಲಿನಿ ಜಾಂತ್ರಿ ಯಾಂತ ಕೆಳಗೆ ಅಂತ பண்ணுங்க.
ಆ ಮೆಸೇಜ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಬರ್ತದೆ.
அட ಯಾಂತ ಕಳತೇಳ್ಬ ಕಳத்து கூட இல்லை. ஆ
எனக்கு ಇಂಗ್ಲೀಷ್ தெரியாது, தமிழில் மெசேஜ் பண்ணுங்க.
ஹாய் போயிட்டாங்க. யார் மெசேஜ் பண்ணாலும் இங்கிலீஷில் பண்ணாதீங்க, தமிழில் பண்ணாங்க. ஆ ஆ அட கிஞ்ச கலத்தாரியா
ಲೈವ್ ಮೇಲೆ ಬಂದಿದ್ದು.
இல்லை, அது ஒப்பரு இல்லை அதில்.
ಹೇಳು.
ஹாய், மெசேஜ் பண்ணதா இருந்தால் தமிழில் பண்ணுங்க, இங்கிலீஷில் படிக்க தெரியாது. எதாக இருந்தாலும் தமிழில். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதனை தான் அவர்.
ಹೇಳಿ ಹೇಳು, ಇದು ನೋಡಿ ಮಾಡ್ತಾರೆ.
ஹாய் அக்கா, எனக்கு உங்கள்
இங்கே தள்ளி நீங்கள் நோட்டு வச்சுருக்க நானே எழுதணும். என்று சொல்லில அக்கா, எனக்கு மூக்கு டைட் மட்டும் எப்படி வைக்கிறதுன்னு காமிங்க. மூக்குத்தி டைட் எப்படி வைக்கிறது?
மூக்குத்தி டைட் வைக்கிறதா?
அது இடது பக்கம் இதுதான் சார்.
எப்படி? ஆமா.
எத்துக்கு டைட் பண்ணுறேன்?
எப்படி எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் நாங்களும் வைக்கிறோம். எப்படி அது கூட தெரியலையா? இல்லை நீங்கள் மூக்குத்தி இருக்கிறீங்களா இல்லையா?
டைட்டு அவர் சிக்கலம் ಹೇಳ್ತು ಹೇಳ್ತಾರೆ, ಏನ್ ಟೈಟ್ ಮಾಡೋದಂದ್ರೆ ಈನಾಡು ಹಿಂಗೆ ಮಾಡಿ.
ஆ வச்சு இப்படி இப்படி திருப்புங்க. இப்படி இப்படி திருப்பணும்.
ಹ್ಞೂ
அப்படிதான் திருப்பினாதான் டைட்டு வரும். இல்லை வேணா லூஸ் வரும். ரொம்ப டைட்டாக இருந்தா இந்த மாதிரி திருப்புங்க. ஏன் இதுல கேளாரா?
நல்லா தான் கேளாது.
அப்புறம்
ம் ம்
ಅದೇ ಎಂದ್ರೆ ಬಂದಿರ್ತಿ ಬೇರೆ.
ம் thanks ಅಕ್ಕ ಅಂದಿರಾಳೆ.
ಹಾಂ, ரொம்ப ரொம்ப thanks.
ம்
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம் ம்
நீங்களே எங்கே தீபாவளிக்கு எங்கே போகிறீங்க கோயிலுக்கு? நாங்கள் எங்கேயும் போகல, அதனால் வீட்லேயே தான் இருப்போம். ஏன்னா கூட்டம் எங்கே போனாலும் கூட்டமாகவே இருக்குது. அதனால் நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். எங்கள் ஊர் பண்ண கோயில், எங்கள் ஊர் பார்க்கு, பவானிசாகர் டேமு, அவ்வளோதான்.
அவரது புகழை பல மடங்கு உயர்த்தியுள்ளன. சாதி மத வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் சென்றடையும் அவருடைய தூய்மையான கவர்ச்சியை பயன்படுத்த பாஜக திட்டமிடுகிறது.
ஏய் நாயின்னு முடுக்கு மயில் போய் கதை முச்சு போகு. போ மயில் முடு கதை முச்சு போகு. போ கதை முச்சு.
போடு.
பட்டாசு வெடிக்கிறனால நாய் வேற வீட்டுக்குள்ளேயே வருது. நாய் வெளியே முடுக்குனாலும் பேசுகிறாங்க. நாய் பைத்தியமாக இருக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இல்லை, நாய் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணுங்கிறாங்க.
பணத்திற்காக பெண் எரித்து கொலை செய்யப்பட்ட காவலரின் மனைவி கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தோழியின் வீட்டில் நுழைந்து பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு அவரை எரித்து கொலை செய்த கொடூர பெண்
யார்
லைன்ல அவர லைன்ல இருவாது கட் ಮಾಡಿட்டு ಬರೋಲ್ಲ.
ಏನ್ ಕಟ್
ಅವರ್ಲ ತುಂಬಾಳ್ಗಳ ಅವರ್ಲ ಸರ್
ಮಾತಾಡಿದ್ರೆ.
ಯಾನ್ ತಂದು ಮಾತಾಡೋದು? ಹಾಯ್, உங்கள் வீட்டில் என்ன டிஃபனு? டிஃபன் சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டாச்சு, தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மெசேஜ் போடுங்க. சாப்பிடணுமா? போயிட்டு கட் ಮಾಡಿಲ್ಲ.
ಹ್ಮ್ ಎಲ್ಲ.
ஏன் கட் பண்ணாது?